السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات. قال النبي صلى الله عليه وسلم: أعطوا الأجير أجره قبل أن يجف إرقه. وقال أيضا: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய எல்லா விஷயங்களிலும் முன்மாதிரியை தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபி அவர்கள் கூலியாளினுடைய கூலி கொடுக்கப்படுகிற நிலை குறித்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். வேலைக்காரனுடைய வியர்வை உலருவதற்கு முன்னாலே அவருடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நபிமொழியிலே இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, வேலையாளினுடைய கூலி அந்த வேலையினுடைய முடிவிலே கொடுத்து விட வேண்டும் என்பது. இது வெளிப்படையாக விளங்கக்கூடிய கருத்து. இதில் உள்ளே இருக்கிற இன்னொரு கருத்து, அந்த வேலைக்காரர் வியர்வை வருகிற அளவிற்கு உண்மையாக உழைக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியும் இருக்கிறது. ஏசி போன்ற குளிர் சாதனங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேலை செய்கிறவர் எவ்வாறு வியர்வை வருகிற வரைக்கும் உழைக்க முடியும் என்று கேட்டால், வியர்வை என்பது ஒரு குறியீடு தான். அந்த வேலையினுடைய உண்மைத்தன்மையோடு செயல்படுகிற ஒரு நிலைக்குத்தான் வியர்வை. எல்லா வேலைக்கும் வியர்வை வர வேண்டும் என்பது அவசியமல்ல. ஆனால் அதில் உண்மையாக உழைக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், ஏமாற்றக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. வேலையை அதனுடைய இயல்பான தன்மையோடு ஒரு அழகான நிவர்த்தியோடு அதை செய்து முடிக்க வேண்டும் என்கிற கருத்தை தான் இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகிறது.
எனவே வேலைக்காரருடைய வேலை முடிகிற அந்த தருணத்தில் உடனடியாக கொடுத்து விட வேண்டும். ஒருவன் உழைத்து சம்பாதிப்பது எதற்காக? தன் மனைவி மக்களை நல்ல முறையிலே வைத்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காக. மாலை வரைக்கும் வேலை பார்த்துவிட்டு வெறுங்கையோடு சென்றால் அவன் தன் குடும்பத்திற்கு என்ன கொண்டு செல்வான், எப்படி அவர்களுடைய பசியை தணிப்பான் என்று யோசிக்க வேண்டும். ஒரு கிராமத்திலே ஒரு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி இருந்தார். அவருக்கு கொஞ்சம் நிலம் இருந்தது. அந்த நிலத்திலே சில மக்கள் விவசாயம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த விவசாயிகளுக்கு அன்றாட வேலை முடிந்ததும் கூலி கொடுக்கிற வழக்கம் இவருக்கு இருந்தது. ஆனால் அவர் வசித்த பகுதியிலே வாரக்கூலி என்பதுதான் நடைமுறை. இவரிடம் வேலை பார்க்கிற அந்த ஊழியர்களுக்கு மட்டும்தான், இவர் மட்டும்தான் தினசரி கூலி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். ஒரு நாள் கூலி கொடுக்க தாமதமாகிவிட்டது. வேலைக்காரர்கள் பார்த்தார்கள், தினசரி அவர் கூலி தருவார், இன்றைக்கு தராவிட்டால் என்ன, நாளைக்கு சேர்த்து வாங்கி கொள்ளலாம் என்று புறப்பட்ட போது சற்று நேரத்தில் அவர் வந்து அந்த வேலைக்காரிடத்திலே மன்னிப்பு கேட்டு, நான் கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, என்னை மன்னித்து விடுங்கள், இது உங்களுக்கான கூலி என்று அவர் கொடுக்கிறார். அப்போ அந்த வேலைக்காரர்கள் சொல்கிறாங்க, ஏன் முதலாளி நீங்கள் மன்னிப்பு கேட்கிறீர்கள், தினமும் தருகிறீர்கள், இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாகிவிட்டது, அவ்வளோதானே, இதில் என்ன பெரிய தவறு வந்து விட்டது, ஏன் இவ்வளவு பதற்றப்படுகிறீர்கள் என்று கேட்கிற போது, இல்லை இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், வியர்வை உலருவதற்கு முன்னாலே, காய்வதற்கு முன்னாலே கூலி கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் வேலை முடிந்ததற்கு பிறகும் இவ்வளவு நேரம் நான் தாமதமாக ஆக்கிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னதும் இந்த வேலைக்காரர்கள் யோசித்தார்கள், ஒரு கூலி ஆளுக்கு ஒரு வேலைக்காரருக்காக பேசிய அந்த நபி யார், எவ்வளவு அற்புதமாக சொல்லி இருக்கிறார். நிறைய பேர் இன்றைக்கு அதை பின்பற்றுவதில்லை, ஆனால் அதை அவர் பின்பற்றினார். எனவே நபியை குறித்து அந்த மக்கள் யோசித்தார்கள், நபியின் வாழ்வியலை குறித்து அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இந்த நிகழ்விலே பல்வேறு ச பல்வேறு தகவல்கள் நமக்கு இருக்கிறது. ஒன்று, ஒரு முஸ்லீம் எந்த காரியத்தை செய்கிற போதும் நபியுடைய நடைமுறையை ஒட்டி அதை தொட்டு அதை விளக்கித்தான் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற போது மிக இயல்பாக நபியை குறித்தும் இஸ்லாத்தை குறித்தும் மற்றவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுக்கிறோம். இன்றைக்கு இஸ்லாம் பரவலாக அறியப்படாமல் இருப்பதற்கான காரணம், இஸ்லாம் பல்வேறு தவறான தகவல்களால் கட்டமைக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் நாம் இவற்றை வெளிப்படையாக பேசாததுதான். ஒரு காரியம் செய்தால் அது எதற்காக செய்கிறோம் என்பதையும் இணைத்து சொல்லிவிட வேண்டும். கடையிலே சில்லறை தருகிறார்கள், கொஞ்சம் நினைவு இல்லாமல் அதிகமாக தந்து விடுகிறார்கள் சொன்னால், இந்த காசு அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னு சொல்லாமல் இந்த காசு என்னிடத்தில் இருந்தால் அது எனக்கு ஹராம் என்பதையும் சேர்த்து சொல்ல வேண்டும். பத்து ரூபாய்க்கு பதில் இருபது ரூபாய் தந்து விட்டார்கள் என்று சொன்னால் மீதி இருக்கிற பத்து ரூபாய் எனக்கு ஹராம், இறைவன் அதை வாங்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறான், இதை சாப்பிட்டால் நாளை நான் நரகத்திற்குத்தான் போவேன் என்கிற இந்த தகவலை இணைத்து சொல்லுகிற போது நம்முடைய வாழ்வியல் அவர்களுக்கு புரியும். அதிகமாக இருக்கிறது என்று சாதாரணமாக சொல்லிக் கொடுப்பதை விட அதற்கான காரணத்தை இணைத்து சொல்வது என்பது மிகச் சிறப்பாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கூலி ஆளுக்கு மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்கும் ஒரு அற்புதமான முன்னுதாரணத்தை தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த வேலைக்காரர்களை வேலைக்கு வைக்கிற போது அதனுடைய கூலியை உடனடியாக கொடுத்து விட வேண்டும். இரண்டாவது, நாம் வேலை பார்த்தால் அதில் உண்மையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, நம்முடைய வாழ்வியலை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த அற்புதமான வாழ்வியலை நம்முடைய எல்லா நடவடிக்கைகள், வார்த்தைகள், உரையாடல்கள், உறவுகள் இப்படி எல்லாவற்றிலும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற போது இந்த மார்க்கத்தின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிற தகவரா தவறான தகவல்கள் தகர்ந்து போய்விட்டு நல்ல எண்ணங்கள் பிறக்கும். எனவே இது குறித்து சிந்திப்போம், இப்படியே செயல்படுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.